இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 64 day 63. இந்த வீட்டில் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னு கேட்டால் மட்டும் திருவிழாவில் தொலைஞ்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறானுங்க. இந்த வீட்டில் உங்களை யாராவது கீழே தள்ளி உங்கள் மேலே ஏறி நிற்கிற மாதிரி தோணுதான்னு கேட்டிருந்தாங்க. வினோத் வந்து ஆதிரையை சொல்லியிருந்தாங்க. அமித் வந்து கனியை சொல்லியிருந்தாரு. வியானா வந்து பாருவை சொல்லியிருந்தாங்க. அரோரா வந்து ரம்யா வந்து சபரி கூட அந்த பாண்டிங் மூலயமா அவங்களை கீழே தள்ளி மேலே ஏறி நிற்கிறாங்கன்னு. சபரி வந்து திவ்யாவை சொல்லியிருந்தாங்க. யார் எவ்வளோ நல்லா எஃபெக்ட் போட்டாலும் திவ்யா நான் ஃபர்ஸ்ட் அவங்கள பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்கன்னு. எஃப்ஜே வந்து பார்வை சொல்லியிருந்தாரு. ஃபார் the reason எப்பயும் போல தான் அவங்க அவங்க கேமுக்காக யாரை என்ன வேணா பண்ணுவாங்கன்னு. சுபிக்ஷா வந்து பார்வை, கமருதீன் வந்து கமருதீனை கீழே தள்ளி பாரு ஏறி நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்ட் இருக்கு. ஆனால் பாரு வந்து கேம்லயும் கிளியரா இருக்காங்க, கமருதீன் கிட்ட அது இல்லை. ஆதிரை வந்து எஃப்ஜே சொல்லியிருந்தாங்க. எஃப்ஜே கேமுக்காக ஒரு கேர்ள் கிட்ட பழகுவாங்க. அதை யாராவது பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னால் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிட்டு அவங்க கேமில் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த கேர்ள் அவுட் ஆயிடுவாங்க. இதே தான் நான் வெளியே இருந்து பார்க்கும்போது அவங்க வியானா கிட்ட பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஆதிரை வந்து அரோராவை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அவங்களை கீழே தள்ளி மேலே ஏறி நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க. Prajean வந்து கனி, விக்ரம், சபரி, எஃப்ஜே இவங்கெல்லாம் ஒரு டீமாக இருந்து கனி இவங்களெல்லாம் வச்சு அவங்க மேலே ஏறி நிற்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ரா வந்து விக்ரம் வந்து கனியை வச்சு மேலே ஏறி நிற்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. விக்ரம், எஃப்ஜே, கனியெல்லாம் வீக்லி வீக்லி யாரையாவது எடுத்துக்கிறாங்க. அவங்கள கீழே தள்ளி அவங்க ஒருத்தவங்க மூலியமா மேலே ஏறி இந்த வீக் வந்து ரம்யான்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்துல கூட சொன்னது வந்து சிலது தான் ஜென்யூனா இருந்துச்சு. இதுலயும் உங்க கேம் காட்டாம கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருந்தீங்க. அமித் வந்து கனியோட இன்வால்வ் ஆகலன்னு சொன்னதுக்கு கனி வந்து அப்புறம் அமித்தை கூப்பிட்டு எனக்கு மென்ஸ் ஃப்ரெண்டே கிடையாது, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, ஆனா ஒரு அண்ணன் தம்பினா எனக்கு பேச தெரியும், அதனாலே நான் பேசியிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வினோத்தை கூப்பிட்டு டாஸ்க் வந்து வேற விதமா விளையாட ட்ரை பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சீரியஸா கேட்கும்போது, இவனுங்க எங்க சார் ஏதோ டெத் பாடியை வந்து ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சுட்டு அதை சுற்றியே உட்காந்துட்டு இருப்பாங்களா அந்த மாதிரி அவங்க கூட ஏதாவது ரெஸ்ட் ரூம்க்குலாம் எந்திரி போவாங்க, இவங்க எந்திரிக்கவே இல்லை சார், வேற ஏதாவது கண்டிப்பாக முடியாது சார், அதை விட்டு அவங்க நகரவே இல்லை. அப்புறம் சீரியஸ் மூட் போயிட்டாரு விஜய் சேதுபதி சார். யாரையும் கேள்வி கேட்டால் மட்டும் பாயிண்ட் கேட்டால் மட்டும் நெஞ்சை நிமித்துக்கிட்டு போறீங்க, டாஸ்க்கை வேற விதமாக விளையாட தெரியாதா அப்படின்னு வினோத், Prajean எல்லாம் கேட்டாங்க. பிரஜனையும் வினோத்தையும் பண்ண எதுவுமே நல்லாவே இல்லை, இது வந்து நீங்கள் கேரக்டரை விட்டு வெளியே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன் யாரையும் ஒருத்தவங்களை பற்றி கமெண்ட் பண்ணாலோ விமர்சனம் வச்சாலோ அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, மற்றவங்கள பற்றி பேச மட்டும் உங்களுக்கு வாய் வருதுல்ல அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. பாரு வந்து புரியுது சார்னு பாருக்கு புரிஞ்சா அது அதிசயம்தான். ரம்யா வந்து கமருதீன் ஹேண்டில் பண்ண விதம் ஸ்டார்டிங்ல தப்பானதால அவங்க ஆர்குமெண்ட்டே ராங்கா போச்சு. ரம்யாவுக்கு சுத்தமாக கண்ட்ரோல் இல்லை, ஏதாவது கேட்டால் அழுகுறீங்க, அந்த சைட் போறீங்க இந்த சைட் போறீங்க, எப்பயுமே முடியலைன்றீங்க, இல்லைன்னா வந்து நான் மட்டும் பாவன்றீங்க, நீங்க இருக்க வீட்டில் தான் எல்லாரும் இருக்காங்க, கத்திக்கிட்டே இருக்கன்றீங்க, நானும் தான் வீக்லி வீக்லி உங்கள்கிட்ட தான் கத்திக்கிட்டு இருக்கேன்னு விஜய் சேதுபதி சார் கேட்டாரு. உங்க யாருக்குமே கண்ட்ரோல் இல்லைன்னு எல்லாருமே வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. கேமு டாஸ்க்குன்னு கொடுத்தா ஒன்றும் கிழிக்க மாட்டீங்க, ஆனால் சண்டை கத்துறதுனா மட்டும் உங்களுக்கு எங்கேருந்து தான் இவ்வளோ தெம்பு வரும்ன்ற மாதிரிலாம் பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாரு. ரம்யாவுக்கு அட்வைசராக விக்ரம் இருந்தது சரியில்லை. உங்களுக்கு ரம்யாவுக்கு தலை டாஸ்க் கொடுத்ததே நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணதான், அந்த ஆங்கிளை தூக்கி ஏன் இன்னொரு பர்சன் மேலே வைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு ரீட் பண்ண நீங்கள், அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே விக்ரமை யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. எஃப்ஜே வந்து ரம்யாவோட கேப்டன்ஷிப்பில் அவங்க எதுக்கு எடுத்தாலும் இந்த சிம்பத்தி கிரியேட் பண்ணி உடம்பு சரியில்லைன்ற மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாரு. இதுக்கும் ரம்யா அழதான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டாஸ்க் வந்து எனக்கு வந்து தெரியாது சார், நான் ஸ்கூலில் கூட லீடராக இருந்தேன்னு. Vijay Sethupathi just nomination free pass வேணும்னு தான் நீங்கள் அதில் வந்து தலையாகணுன்னே நினச்சிருக்கீங்க. அதுலேருந்து நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும், அதை நல்லா பண்ணணுன்னா உங்களுக்கு ஐடியாவே இல்லை. கமருதீன் திவ்யா விஷயமே பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்டிருந்தாங்க. கமருதீன் வந்து பிஞ்சுருன்னு சொன்னதுக்கு பாருவையும் கமருதீனையும் இப்படி இப்படின்னாங்க. அந்த ஆட்டிடியூட் வந்து ரொம்ப பிஹேவியர் ரொம்ப பேடாக இருந்துச்சு. அதை அப்படி இல்லைன்ற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிட்டார் விஜய் சேதுபதி சார். ரம்யாக்கு எப்போ பாரு நீங்கள் பாவம், இந்த வீட்டில் இருக்க நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டில் தானே இருக்காங்க, நீங்கள் மட்டும் பாவன்ற மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணாதீங்க, பேமெண்ட் வாங்கிட்டு தானே பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணுறதுக்கு தான் பேமெண்ட், அதோட எஃபெக்ட் போடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. திவ்யாட்ட க்ரோத்தே இல்லை, ஒரே ஸ்டேட்மெண்ட்டே தான் நான் தலையாக இருக்கும்போது கத்திக்கிட்டே இருந்தேன், அதே ஸ்டேட்மெண்ட்டை தான் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அதை வந்து உடச்சிட்டு பர்ஃபார்ம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எவிக்டட் வந்து பிரஜன், எஃப்ஜே கூட போயிருக்கலாம். பிரஜன் இப்போ தான் கேமே ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு நல்லா. இந்த நல்லா கேம் ப்ளே பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க தான் இவங்க பிடிச்சி வெளியே அனுப்புவாங்க. இந்த கேமை புரிஞ்சிக்கவே முடியாது சாமி. சாண்ட்ரா அவர் ஹஸ்பண்ட் போனோன்னே தனியாக இருந்தால் டார்கெட் பண்ணுவாங்க, இந்த அம்மாவுக்கு என்னவோ சமாளிக்கவே தெரியாத மாதிரி. 1 hour show பார்க்கும்போது கூட அவ்வளோ ஒரு மாதிரி கடுப்பாக இருக்காது, இவங்க கத்திட்டு இருக்கும்போது அவ்வளோ கடுப்பாக இருக்காது. ஆனால் அந்த பிரஜன் போகும்போது பிரஜனும் சாண்ட்ராவும் ஒரு சில விஷயம்லாம் பண்ணாங்க பாருங்க, ஏன்டா நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. யார் நெக்ஸ்ட் வீக் வீட்டு தலையாக்குறாங்க, நெக்ஸ்ட் வீக் எப்படி எப்படி போகுது, let's see.